பால்காக்கும் நோனோவும். இதன் ஆசிரியர் வேத் ராஹி. வைசாக மாதத்தின் கடைசி நாட்கள். அனல் காற்று வீசத் தொடங்கிவிட்டது. கால்களை விரித்து நீட்டி சிமெண்ட் தரையில் மல்லாந்து கிடக்கிறது நோனோ. மூச்சு விடக்கூட முடியாமல் செத்த மாதிரி கிடக்கிறது. நோனோவின் பரிதாபகரமான நிலையைக் கண்டு பாவ சேற்றுக்குழிக்குள் மூழ்கியவனைப் போல் அதையே உற்று நோக்குகிறான் பால்காக். அவன் கண்ணிலிருந்து கண்ணீர் பிரவாகம். ஆண்டவனை வேண்டுகிறான். நிலைமை அந்த அளவுக்கு வரும் என்று யார்தான் கற்பனை செய்திருக்க முடியும்? 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வனத்துறை ஏவலனாய் லடாக்கில் பணியில் சேர்ந்தான் பால்காக். அந்த நாட்களில் அங்கு நிகழ்ந்த லோசார் திருவிழாவுக்கு வந்திருந்த வயோதிக லாமா ஒருவர் அவனுக்கு நோனோவை பரிசாக கொடுத்தார். அந்த நாய்க்குட்டியை கொடுக்கும்போது அவர் சொன்னார், இது திபேத்திய குருதி மரபை சார்ந்தது. யாரோ ஒருவர் லாசாவிலிருந்து இதை கொண்டு வந்தார். இது உனக்கு எப்பொழுதும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று. அவன் அப்பொழுது லேயில் தனியாக வாழ்ந்து வந்தான். அந்த நாய் வீட்டில் அவனுக்கு துணையாக இருந்தது. அதை நோனோ என்று கூப்பிடத் தொடங்கினான். பக்கத்து வீட்டார் தம் குழந்தைகளை இந்த பெயரால் அழைப்பதை அவன் கவனித்திருக்கிறான். நோனோ உருவில் சிறிதாக இருந்தாலும் அதன் முடி மிக நீளமானதாய் எப்பொழுதும் அதன் கண்களை மறைத்தபடி இருக்கும். அதை தன் கைகளாலேயே அவன் குளிப்பாட்டுவான், அதன் முடியை சீவி விடுவான். லடாக் நகரின் தனிமையில் பால்காக்குடைய ஒரே துணைவனாய் நோனோ இருந்தது. அவன் அதை தன்னுடைய உறங்க வைப்பான், உணவளிப்பான், அதோடு பேசுவான். சில வேளைகளில் தூங்கும்போது அதற்கு கதைகளும் சொல்லி தூங்க வைப்பான். சென்ற வருடம் அவன் பனி மூப்பெய்தவுடன் ஸ்ரீநகரில் சைந்தார் பகுதியில் உள்ள தனது வீட்டுக்கு நோனோவையும் கொண்டு வந்து விட்டான். அங்கு அவனது ஒரே மகன் கோபிநாத் தன் மனைவி ரமாவுடன் வாழ்ந்து வந்தான். பால்காக் மகன் குடும்பத்தோடு வாழத் தொடங்கினான். அவனுக்கு கோபால் என்றழைக்கப்பட்ட பேரன் ஒருவனும் இருந்தான். ஆனால் நோனோவின் மீதான அவனது அன்பு எந்த விதத்திலையும் குறையவே இல்லை. அவன் பேரன் கோபாலுக்கோ நோனோ உயிருள்ள ஒரு பொம்மையாக, விளையாட்டு தோழனாக விளங்கியது. தாத்தாவும் பேரனும் சேர்ந்து நோனோவை கவனித்து வந்தனர். ஸ்ரீநகரில் நோனோ சந்தோஷமாகவே இருந்தது. ஸ்ரீநகரின் சீதோஷ்ண நிலை லடாக்கை போன்றதல்ல. தாங்க முடியாத வெயிலும் அங்கு கிடையாது. ஸ்ரீநகரை விட்டு அவர்கள் ஜம்முவிற்கு இடம்பெயர்ந்த போதுதான் சங்கடம் தோன்றத் தொடங்கியது.
தனது முந்தைய தலைமுறை வழிவந்த வீட்டில்தான் வாழ வேண்டும் என்று பால்காக் கடைசி வரை முயன்றான். ஆனால் சட்டவரம்பு மற்றும் அச்ச உணர்வும் மிகவும் அதிகரித்து தீவிரவாதிகள் கல்லெறிவதை கைவிட்டு மக்கள் குடியிருப்பு பகுதிகளை குறிவைக்க ஆரம்பித்து விட்டனர். கோபிநாத் தன் மனைவியோடும் மகனோடும் முன்னரே அங்கிருந்து கிளம்பிவிட்டான். ஒரு மாதத்துக்கு பின் பால்காக்கும் புறப்பட வேண்டியதாயிற்று. சூழ்நிலை கைமீறி போய்விட்டபடியால் ஸ்ரீநகரை விட்டு பால்காக் வெளியேறியே போவது மட்டுமே பாதுகாப்பானது என்று நண்பரும் அண்டை வீட்டுக்காரருமான ஒரு முஸ்லீமும் அவனுக்கு ஆலோசனை கூறினார்கள். பாவம், அவனால் என்ன செய்ய முடியும்? நகரில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து இருந்தபடியால் உடனடியாக வெளியேற முடியவில்லை. அவனுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் எடுத்துச் செல்ல அவனால் இயலவில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நோனோவை விட்டு செல்லும் பேச்சுக்கே இடமில்லை. ஒரு பிரம்பு கூடையில் அதை வைத்து எடுத்துச் சென்றான். அவன் வாழ்ந்த சந்திலிருந்து வெளியே வந்தபோது அந்த பகுதியை சார்ந்த இப்பொழுது வன்முறைவாதிகளாக மாறிவிட்ட சில முரடர்கள் அவனை எள்ளி நகையாடினார்கள். அவர்களுள் ஒருவன் சொன்னதை பால்கா கேட்டான். இந்த முட்டாள் பண்டிட்டை பாரு, எத்தனையோ பொருட்களை இங்கே விட்டுவிட்டு கேவலம் ஒரு நாய்க்குட்டியை எடுத்துச் செல்றான். இந்த கேலி பேச்சுகளை பொருட்படுத்தாமல் சென்று கொண்டே இருந்தான். அவன் விரைவில் பஸ் ஸ்டாண்ட் போய் சேர்ந்தாக வேண்டும். ஊரடங்கு உத்தரவை 2 மணி நேரத்துக்கு தளர்த்தியிருந்தார்கள். ஜம்முவின் பிப்ரவரி மார்ச் மாதங்கள் எப்படியோ ஓடிவிட்டன. ஆனால் பால்காக்குக்கும் நோனோவுக்கும் ஏப்ரல் மாத சூடு தாங்க ஒண்ணாதாய் இருந்தது. இருவரும் மிகவும் பயந்து விட்டார்கள். தனக்கும் நோனோவுக்குமாய் சேர்த்து பால்காக்கின் அச்சம் இருமடங்காயிற்று. நாட்கள் நகர்ந்தன. சீதோஷ்ணத்தில் வெயில் அதிகரிக்க தொடங்கியது. இரவு நேரங்களில் ஓரளவு நிம்மதி கிடைத்தது. இருந்தாலும் சூரிய வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க பால்காக்கை பீதி பற்றி கொண்டது. அவனும் அவனது பேரனும் அவ்வப்பொழுது நோனோவை தண்ணீரில் நனைத்து வந்தனர். ஆனால் நோனோ சீராக மூச்சுவிட முடியாமல் திணறியது. அதன் இதயத்தில் உஷ்ண காற்று தன் முத்திரையை பதித்துவிட்டது போல் தோன்றியது. வைசாக மாதம் தொடங்கி முடிந்துவிட்டது. உஷ்ணம் அதிகமாகிவிட்டது. இன்று காலையிலிருந்து நோனோ தரையில் காலை நீட்டி குப்புற படுத்து கிடக்கிறது. பால்காக் பயத்தில் விறைத்து போயிருக்கிறான். பல முறை அவன் அழுது தீர்த்திருந்தான்.
இவ்வாறு நேரும் என தெரிந்திருந்தால் லடாக்கிலிருந்து அவன் நோனோவை இங்கு கொண்டு வந்தே இருக்க மாட்டான். பால்காக்கின் மகன் கோபிநாத் ஜம்முவிற்கு முன்னரே வந்துவிட்டபடியால் எப்படியோ சமாளித்து ஒரு புதுமனை பகுதியில் மோசமாய் பராமரிக்கப்பட்ட ஒரு அறையை உறவினர் ஒருவரிடமிருந்து வாடகைக்கு பிடித்திருந்தான். அதிர்ஷ்டவசமாக அந்த அறையோடு இணைந்து ஒரு தொழுவம் இருந்தது. அதைதான் பால்காக் தன் உறைவிடமாக ஆக்கிக் கொண்டான். இந்த தொழுவத்தில்தான் இப்பொழுது நோனோ மிகவும் மோசமான நிலையில் முகம் குப்புற கிடக்கிறது. கோபிநாத் கோபாலை அழைத்து கொண்டு அணிவகுப்பு திடலுக்கு சென்றிருக்கிறான். அங்கே அகதிகளுக்கு இலவச உணவு பண்டங்கள் வழங்குவதற்காக அரசு அலுவலர்கள் குடும்ப பகிர்மான அட்டை தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளார்கள். கோபாலை ஏதாவது ஒரு பள்ளியில் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். அவனுக்கு 2 மாத சம்பளம் வராமல் நிலுவையில் உள்ளது. அதை பெற எவ்வளவோ கடினமாய் முயன்றான் என்றாலும் இன்னும் அது வந்த பாடில்லை. ஸ்ரீநகரை விட்டு வெளியேற நேர்ந்ததும் அதன் காரணமாய் அலுவலகம் செல்ல முடியாமல் போனதும் அவன் தவறல்லவ. அங்குள்ள அலுவலகங்கள் எல்லாம் மூடப்பட்டிருந்தன. சம்பளம் இல்லாமல் அவனால் எப்படி காலங்கடத்த முடியும்? ஸ்ரீநகரை விட்டு இடம்பெயர்ந்த எல்லோருமே இத்தகைய பிரச்சனையை சந்தித்தாக வேண்டியுள்ளது. அவர்கள் தேவைகளை வலியுறுத்தியாக அன்று ஒரு பேரணி நடத்தவும் முடிவு செய்திருந்தார்கள். பால்காக்கும் தன்னோடு வரும்படி கோபிநாத் அழைத்தார். ஆனால் நோனோவை விட்டுவிட்டு அவனால் செல்ல முடியாதே. நோனோவை பார்த்து கொண்டே அங்கே அவன் அமர்ந்தான். அதனுடைய நாடி துடிப்பு தளர்ந்து தணிந்து கொண்டிருந்தது. திடீரென அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. கடை வீதிக்கு சென்று கொஞ்சம் ஐஸ் வாங்கி வந்து அந்த குளிர்ந்த நீரில் நோனோவை நனைவித்தால் ஒருவேளை நோனோவை காப்பாற்றி விடலாமோ? இந்த எண்ணத்தோடு பால்காக் எழுந்தான். ஆனால் தன் சட்டை பையில் ஒரு பைசா கூட இல்லையே என்ற உணர்வு தோன்றியதும் அப்படியே இடிந்து போனான். தான் கொண்டு வந்த எல்லாவற்றையும் கோபிநாத்திடம் கொடுத்து விட்டிருந்தான். அவன் கையில் மிச்சமிருந்த சில நாணயங்களும் செலவாகிவிட்டன. தனக்கு ஓய்வூதியம் வருமா வராதா என்பது கூட அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. நோனோவுக்கு ஐஸ் வாங்குவதற்காக 50 பைசா தரும்படி தன் மருமகள் பத்மாவை அணுகலாமா? ஆனால் அவனால் அந்த ஐஸ் கட்டியை எப்படி கொண்டு வர முடியும்? அந்த வீட்டில் யாருமே ஐஸ் வாங்கி வருவதை அவன் பார்த்ததே இல்லை. இன்னும் என்னென்ன சங்கடமெல்லாம் காத்திருக்கின்றனவோ யார் அறிவார்?
நிலைமைகள் இன்னும் மோசமாகலாம். யுத்தம் ஒன்று ஏற்படலாம். தீவிரவாதம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காஷ்மீர் பண்டிதர்கள் எல்லாம் அங்கிருந்து வெளியேறிவிட்டனர். சிலர் ஜம்முவில் குடிபெயர்ந்தனர், சிலர் அமிர்தசரஸ் சென்று விட்டனர், சிலர் டெல்லிக்கும் மற்றும் சிலர் பாம்பேக்கும் என எல்லாருமே வெளியேறிவிட்டனர். எவ்வளவு பெரிய வெளியேற்றம்! பால்காக் நோனோவை மீண்டும் பார்க்கிறான். சின்ன ஜீவன், எவ்வளவு பெரிய பேரிடர் அதை மூழ்கடித்து கொண்டிருக்கிறது. அதன் நெற்றியிலிருந்து மூக்கு துவாரங்கள் வரை தொங்கிக் கொண்டிருக்கும் முடிக்கற்றையை மிகவும் மெதுவாக அசைகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்னால் அவை இயல்பான கதியில் உயர்ந்தும் தாழ்ந்தும் கொண்டிருக்கின்றன. பால்காக் நம்பிக்கை இழந்தவனாகிவிட்டான். அப்பொழுது ரமா வந்து, இப்போது அது எப்படி இருக்கு என்று கேட்டாள். பால்காக் நடுங்கும் குரலில் கூறினான், சொல்ல முடியாது, அது பிழைக்குமா இல்லையா என்று. வெயில் சூடு ரொம்ப அதிகமாயிடுச்சு என்று கூறிய ரமா கீழே குனிந்து நோனோவை எழுப்ப முயல்கிறாள். ஆனால் அது அங்கே ஒரு கோணிப்பையை போல் துவண்டு கிடக்கிறது. வருத்தம் மிகுந்தவளாய் அவள் அங்கிருந்து போக எழுந்தாள். பிறகு பின்னால் திரும்பி 1 ரூபாய் நோட்டை எடுத்து தன் மாமனாரிடம் கொடுத்து, தயவு செஞ்சு போய் 1 கிலோ சுரக்காய் வாங்கி வாருங்கள் என்று சொல்லி விட்டு தன் அறைக்கு சென்றாள். பால்காக் தன் கையிலிருந்த ரூபாய் தாளை பார்த்தான். பின்னர் மரணத்தின் பிடியில் இருக்கும் நோனோவின் மீது அவன் பார்வை விழுந்தது. 1 ரூபாய் பெருமானமுள்ள ஐஸ் வாங்கி வந்தால் ஒருவேளை அவனால் நோனோவை காப்பாற்ற முடியும். ஆனால் அது எப்படி சாத்தியமாகும்? 1 ரூபாய் மதிப்புள்ள சுரக்காய் வாங்கி வந்தா அந்த குடும்பத்துக்கு ஒரு வாரத்துக்கு காய்கறி தேவை நிறைவேறிவிடும். அதற்கு பதிலாக நோனாவை காப்பாற்றுவதற்காக ஐஸ் வாங்கி வந்தால் எல்லோரும் அவனை முட்டாள் என கூறுவார்கள். இத்தகைய ஆழ்ந்த சிந்தனையோடு அவன் வெளியே வந்தான். சூட்டடுப்பை போல வெளியே வெப்பம் தகித்து கொண்டிருந்தது. காற்றின் வெம்மை மிகுந்து இருந்ததால் அவனுக்கு தலைவலியே வந்துவிட்டது. ஆனால் நோனோ நினைவில் தன்னை இழந்தவனாய் அவன் நடந்து கொண்டிருந்தான். சில கணங்கள் சந்திலிருந்து வெளியே வந்து அவன் கடைவீதிக்குள் நுழைந்து விட்டான். எனக்கு 1 ரூபாய்க்கு சுரக்காய் கொடு, காய்கறிகள் விற்பவனுடன் கேட்டான். அந்த காய்கறி கடைக்காரன் ஒரு சிறிய சுரக்காயை எடுத்து அதை பாதியாக வெட்டி நிற்பதற்காக தராசில் வைக்கும்போது பால்காக் எதையோ நினைத்தவனாய், வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஒன்றுமே வேண்டாம் என கூறிக்கொண்டே அங்கிருந்து அகன்றான். ஓய் பண்டிட், என்னாச்சு உமக்கு என்று கலவரப்பட்டு கேட்ட காய்கறி வியாபாரியை திரும்பி கூட பார்க்கவில்லை அவன்.
சுட்டெரிக்கும் கொதிக்கும் வெயிலையும் அனல் வீசும் காற்றையும் பொருட்படுத்தாமல் பண்டிட் பால்காக் காய்கறி சந்தையை நோக்கி ஓடினான். காய்கறி சந்தையில் காய்கறிகளின் விலை நிச்சயமாக குறைவாகவே இருக்கும். அதனால கொஞ்சம் பணத்தை சேமிக்கலாம். அதை கொண்டு நோனோவுக்கு கொஞ்சம் ஐஸ் வாங்கலாம். அதை குளிர்நீரில் குளிப்பட்டால் அது குடிப்பதற்கும் கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீர் கொடுக்கலாம் என்பது அவன் எண்ணம். காய்கறி சந்தை இன்னும் தூரத்தில் இருந்தது. வியர்வையில் குளிர்ந்திருந்தான் அவன். மூச்சு திணறியது. இதற்கு முன் எப்பொழுதும் இவ்வளவு சூட்டை அவன் எதிர்கொண்டதில்லை. அவன் வாழ்க்கை முழுவதும் ஸ்ரீநகரிலும் லடாக்கிலும் கழிந்தது. பனி மூப்பெய்திய பிறகு அன்னை சரிகாவை தியானித்து கொண்டு அமைதியாகவும் வசதிகளோடும் வாழலாம் என நம்பியிருந்தான். ஆனால் இவ்வாறு வீடற்றவனாய் அலைந்து திரியுமாறு அவன் விதி முன்பே வகுத்தமைக்கப்பட்டுள்ளதே. வேகமாக மேலும் கீழுமாய் சுவாசித்து கொண்டும் மூச்சு திணறிக் கொண்டும் அவன் காய்கறி சந்தையை அடைந்தான். அவன் நினைத்தது சரிதான். அவன் விரும்பிய அதே அளவு காய்கறிகள் 70 பைசாவுக்கு கிடைத்தது. கடை வீதியிலிருந்த காய்கறிக்காரன் இதற்கு 1 ரூபாய் கேட்டான். 30 பைசா சேமித்து விட்டான். இப்பொழுது சந்தையிலிருந்து வெளியே வந்து ஒரு வெற்றிலை கடையின் முன்னால் நின்றான். சகோதரா, எனக்கு கொஞ்சம் ஐஸ் வேண்டும். இப்பொழுது என்னிடம் ஐஸ் இல்லை, கொஞ்ச நேரம் கழித்து தான் வரும் என்றான் கடைக்காரன். பால்காக்குடைய இதயம் தளர்ந்தது. இவ்வளவு சங்கடங்களுக்கு பிறகும் ஐஸ் கிடைக்காமல் போனால் என்னாகும்? நோனோவின் முகம் அவன் முன் நர்த்தனமாடியது. அவன் இன்னொரு கடைக்கு விரைந்தான். எங்கும் ஐஸு கிடைக்கவில்லை. மூன்றாவது கடைக்காரன் கேட்டான், எவ்வளவு ரூபாய்க்கு வேண்டும்? 30 பைசாவுக்கு. என்னதே? மனம் கலங்கிவிட்டான் அவன். நடுங்கிக் கொண்டே திரும்பவும் கூறினான், 30 பைசாவுக்கு. கடைக்காரன் தன் எரிச்சலை காட்டி கூறினான், இந்த வெயில்ல 30 பைசாவுக்கு ஐஸ் வாங்க வந்திருக்கியா? போயா, அடுத்த கடையில போய் கேட்டுப்பார். பால்காக்கு இரக்கத்தோடு வற்புறுத்தி வேண்டிவிட்டான். சகோதரனே, என் மேல் கருணை காட்டு, ஐஸ் தாங்க, எனக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது, உன் காலை தொட்டு கெஞ்சி கேட்கிறேன். இவ்வாறு கூறிக்கொண்டு பால்காக் கடைக்காரன் கால்களிலே விழுந்து விட்டான். ஒரு பைத்தியக்காரனோடு தான் பரிவர்த்தனை பண்ணுவதாய் கடைக்காரன் கருதினான். ஐஸ் பெட்டியில் கையை விட்டு ஒரு துண்டு ஐஸ் எடுத்து அவன் முன்னால் வைத்தான். பால்காக் கடைக்காரன் முகத்தை பார்த்தான். இந்த சிறு துண்டு ஐஸ் அவன் வீடு போய் சேரும் முன் உருகி ஓடிவிடும். ஆனால் வேறு வழியே இல்லை. விரைந்து 30 பைசாவை கடைக்காரனிடம் கொடுத்துவிட்டு ஐஸ் கட்டியை எடுத்து தன் சட்டையின் முன்பகுதியில் பொதித்து கொண்டான்.
ஒரு கையில் காய்கறி, மறு கையில் ஐஸ் வைத்திருந்தான். வேதனை குண்டூசிகள் செருகப்பட்ட குண்டூசி செருகனை போல் தன் தலை இருப்பதாக உணர்ந்தான் அவன். அவனது கன்னங்களும் கண்களும் இரத்த சிவப்பாயிருந்தன. நெருப்பு மழை பொழியும் வெயிலோ அனல் காற்றையோ பொருட்படுத்தாமல் அவன் ஓடிக்கொண்டே இருந்தான். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வீடு போய் சேர விரும்பினான். இல்லையென்றால் வழியிலேயே ஐஸ் உருகி போய்விடுமே என்ற அச்சம் அவனுக்கு. ஓர் இடத்தில் அவன் தடுமாறினான். ஆனால் விரைவாக கீழே விழாமல் தப்பித்து கொண்டான். ஐஸ் கட்டியை இறுக பற்றி கொண்டும் காய்கறிகள் கை நழுவி விழுந்து விடாமலும் சென்றான். வீட்டை அணுகும்போது அவனை பார்த்த ரமா என்ன சொல்வாளோ என ஆச்சரியப்பட்டான். ஐஸ் வாங்க எனக்கு பணம் எப்படி கிடைத்தது என்று நிச்சயம் கேட்பாள். அவளுக்கு என்ன பதில் சொல்வது? காய்கறி வாங்கிய பின் மீதமான பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டியதுதானே, அதுதானே முறை. என்னவெல்லாம் கேட்க வேண்டியிருக்கிறது. வீட்டு சந்துக்குள் அவன் நுழைந்தபோது ஐஸ் கட்டி பாதியாக குறைந்துவிட்டது. அவனுடைய சட்டை முகப்பு முழுவதுமாய் நனைந்துவிட்டது. கதவருகே வந்து அவன் நின்றுவிட்டான். ஐஸோடு சேர்ந்து அவன் இதயமும் சுருங்கிக் கொண்டிருந்தது. அவன் கண்கள் தொழுவத்தை துழாவின. அவன் துணிச்சலை வரவழைத்து கொண்டான். கட்டை விரலை ஊன்றி சத்தமில்லாமல் அவன் வீட்டில் நுழைந்தான். மருமகளின் முன்னால் காய்கறியை வைத்தான். மெதுவாக அச்ச உணர்வோடு பதுங்கி பதுங்கி தொழுவ நோக்கி சென்றான். அவனது ஈரை சட்டையின் மீது ரமாவின் பார்வை பதிந்தது. உங்க சட்டைக்கு என்னாச்சே? பால்காக் ஆடிப்போனான். மெல்லிய குரலில் சொன்னான், ஒண்ணுமில்லையே. கூரிய விழிகளோடு ரமா கேட்டாள், ஐஸ் வாங்கி வந்தீர்களா? ஆம். நான் காய்கறி வாங்க கொடுத்த பணத்தில் கொஞ்சம் மிச்சம் புடிச்சி. இல்லை இல்லை. அதிர்ச்சியில் மொத்தமாய் உறைந்து விட்டான் பால்காக். ஏன் பொய் சொல்றீங்க? நீ என்னம்மா இப்படி சொல்ற? உங்களுக்கு வெட்கமா இல்ல? மகளே, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட. இன்னைக்கு காலையில தான் நீங்க என்கிட்ட சொன்னீங்க உங்ககிட்ட ஒரு பைசா கூட இல்லைன்னு. பின்ன ஐஸ் வாங்க பணம் எங்கிருந்து வந்துச்சு? அவனால் முடிந்திருக்குமானால் பால்காக் அங்கிருந்து ஓடி போயிருப்பான். இவ்வளவு அவமானங்களை தாங்க வேண்டிய சங்கடம் இதுவரை அவனுக்கு நேர்ந்ததே இல்லை. தன் சுயம் பற்றிய எல்லா உணர்வுகளையும் அவன் இழந்துவிட்டான். ரமா தொடர்ந்து பேசினாள். வீட்டுக்குள்ள ஓநாய் நுழையிறத தடுக்க எங்களால முடியவில்லை. உங்க மகனோட நிலையை சீர்கெட்டு கிடக்கு. ஒரு சொட்டு குளிர்ந்த தண்ணி கூட இல்லாம சின்ன பையன் அழுது தொண்டை காஞ்சி கிடக்கான். நீங்க ஐஸுக்காக நான் காய்கறி வாங்க கொடுத்த பணத்திலிருந்து. இல்லை இல்லை மகளே, அது அப்படி இல்லை. நான் காய்கறி சந்தை வரைக்கும் போனேன். நோனோவுக்காக இந்த ஐஸ் வாங்கிட்டு வந்தேன். நோனோவுக்காகவா? ஆமா, அதை காப்பாத்துறது கஷ்டம், அதனால.
ரமாவால ஒன்றுமே சொல்ல இயலவில்லை. அவள் கருணைக்காக கையேந்தி நிற்பவன் போல் கண்களால் கெஞ்சிக் கொண்டு அவளை பார்த்தான் பால்காக். ரமா அமைதியாய் இருப்பதைக் கண்டு துணிச்சலாக மெதுவாக முன்னேறி சென்றான். ஒரு ஜாடியை எடுத்தான். அதில் தண்ணீரை நிறைத்தான். ஐஸ் துண்டுகளை அதனுள் போட்டான். தொழுவம் நோக்கி சென்றான். அவனில் நின்றும் அவன் வாழவே வடிந்துவிட்டது போல அவனுள் உறைந்திருக்கும் இதயம் உடைந்து நொறுங்கி சிதறிப்போனதைப் போல் உணர்ந்தான் அவன். தொழுவத்தை அடைந்தான். முன்பு போலவே நோனோ மல்லாந்து கிடந்தது. அவன் பக்கத்தில் அமர்ந்து அதனுடைய தலையை குளிர்ந்த நீரால் நனைக்கத் தொடங்கினான். அப்பொழுது பார்த்து ரமா அங்கு வந்து கத்தினாள். நீங்க என்ன செய்துகிட்டு இருக்கீங்க? வியப்போடு அவளை நிமிர்ந்து பார்த்தான் பால்காக். அது செத்து போச்சு, ரமா சொன்னாள். ரமா என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்பதே பால்காக்குக்கு முதலில் புரியவில்லை. அவன் மெதுவாக நோனோவின் பக்கம் கண்களை திருப்பினான். அது நெற்றியிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த மயிர்கற்றை நோனோவின் நாசி துவாரங்களை மூடியிருந்தது. ஆனால் அவற்றில் இயக்கமே இல்லை. அதனுடைய வயிறும் அமிழ்ந்து அமிழ்ந்து எழாமல் அடங்கி கிடந்தது. குபீரென பால்காக் ஒப்பாரி வைத்தான். ஓலமிட்டு அழுதான். அழுது கொண்டே அருகிலிருந்த ஜாடியை எடுத்து அதிலிருந்து குளிர்ந்த நீரை நோனோவின் உடம்பின் மீது ஊற்றினான். அல்லற்பட்டு ஆற்றாது அழுது கண்ணீரோடு அவன் சொன்னான். எங்கோ இருக்கும் காய்கறி சந்தை வரை நடந்தே சென்றேன் கொஞ்சம் காய்கறி வாங்குவதற்காக. 30 பைசா மிச்சம் பிடிச்சேன். அதில் ஐஸ் வாங்கினேன். எனக்காக நான் எதுவும் வாங்கவில்லை. நான் திருடவில்லை மகளே. என்னை திட்டாதே. என்னோடு பிணங்காதே. ரமா மௌனமாய் நின்றாள். சிலையாகி போனவள் போல். முற்றும்.